Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
யாழில் இருந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்றார் இசாரா. இசாரா சென்ற ரகசிய பாதை தொடர்பில் பல விசாரணைகள். இசாரா செவ்வந்தி விவகாரத்தில் இதுவரை ஏழு சந்தேக நபர்கள் கைது. யாழில் போதைக்கு அடிமையான யுவதி தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. ஹரகட்டாவின் பாதுகாப்புக்காக எண்பத்தேழு அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். யாழில் மழையுடன் சேர்ந்து விழுந்த மீன்கள். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராஜனின் நினைவேந்தல் நேற்று. சிஐடியில் முன்னிலையான பியூமி கன்சமாலி. யாழில் பிறந்து இருபத்தைந்து நாட்களேயான சிசு ஒன்று பரிதாபமாக மரணம். செவ்வந்தி விடயத்தில் தவறான அணுகுமுறை என்கிறார் விமல் வீரவன்ச. தேசிய மக்கள் சக்தியும் இனவாத கட்சியே, அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் கருத்து. மாகாண சபை தேர்தல் அடுத்த வருடம் இடம்பெறும் என்று அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
சஞ்சீவ படுகொலைக்கு பின்னர் நாட்டில் இருந்து தப்பிச் சென்ற செவ்வந்தி பயன்படுத்திய ரகசிய பாதை தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தகவல் இதுவரை அதிகாரிகளால் உறுதிப்படுத்தப்படாத போதும் குறித்த பாதையில் தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் குருநகர் கடற்பகுதியூடாக பயணித்த செவ்வந்தி ஊர்காவற்றுறை கடற்பகுதிக்கு சென்று அங்கிருந்து பயணத்தை மேற்கொண்டிருப்பதற்கு அதிக வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஊர்காவற்றுறையிலிருந்து தலைமன்னார் வழியாக பயணம் மேற்கொண்டிருப்பாராக இருந்தால் செவ்வந்தி ராமேஸ்வரம் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கலாம். எனவே ஊர்காவற்றுறை ஊடாக பயணிக்கும் போது தொண்டி கடற்கரை அல்லது கோடி கடற்கரை வழியாக பயணம் மேற்கொண்டிருந்தால் அவர் கைது செய்யப்படும் வாய்ப்பு குறைவு. காரணம், குறித்த வழியில் செல்வோர் தனுஷ்கோடிக்கு செல்வதை தவிர்த்து தொண்டி கடற்கரை அல்லது கோடி கடற்கரை வழியாக செல்வர். அந்த வகையில் குறித்த பகுதியில் அதிகளவு கண்காணிப்பும் இருப்பது இல்லை. ஆனால் தலைமன்னார் வழி செல்லும் அனைவரும் பெரும்பாலும் கைது செய்யப்படுவதுண்டு. எனவே செவ்வந்தி அந்த வழியில் செல்லாமல் தொண்டி கடற்கரை அல்லது கோடி கடற்கரை வழியாக சென்றிருப்பார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஷாரா செவ்வந்திக்கு உதவி செய்தனர் என்று கூறப்படும் ஏழு சந்தேக நபர்கள் கிளிநொச்சியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கடைமுல்ல சஞ்சீவ என்பவரை கொலை செய்த பின்னர் வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்வதற்கு இசாரா செவ்வந்திக்கு உதவியதாக சந்தேகத்தின் பேரில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தி வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளுக்காக இசாரா செவ்வந்தி தலைமறைவாக இருந்த கிளிநொச்சி பிரதேசத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இந்நிலையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலும் குறிப்பிட்டுள்ளனர்.
சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாவற்குழி பகுதியைச் சேர்ந்த யுவதி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். ஐயனார் கோயிலடி நாவற்குழி பகுதியைச் சேர்ந்த யுவதியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தெரிய வருகையில் உயிரிழந்த யுவதியும் அவரின் காதலனும் போதைக்கு அடிமையானவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் கடந்த பதினைந்தாம் தேதி தனக்குத்தானே தீ வைத்து உயிர் மாய்க்க முயற்சித்தார். இதன்போது தீயை அணைத்த காதலன் அவரை யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி இந்த யுவதி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவருடைய சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டிருந்தார். சாட்சிகளை சாவகச்சேரி போலீசார் நெறிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கரக்கட்டா என்று அழைக்கப்படும் நதுன் சிந்தகை என்பவரின் பாதுகாப்புக்காக சுமார் எண்பத்தி ஏழு அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கரக்கட்டாவின் சட்டத்தரணி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் இதனை தெரிவித்துள்ளார். ஹரக்கட்டாவின் சட்டத்தரணி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பிய கடிதம் ஒன்றில் இவ்வாறு குறிப்பிட்டார். ஹரக்கட்டா இரண்டு ஆண்டுகளுக்கும் அதிக காலம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அதிக காலம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டவர் ஹரக்கட்டா தான். ஹரக்கட்டாவின் பாதுகாப்பிற்காக சுமார் எண்பத்தி ஏழு அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் பொழிந்த மழையுடன் மீன்களும் சேர்ந்து விழுந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. நேற்று அதிகாலை முதல் தொடர்ச்சியாக யாழில் மழை பெய்து வருகிறது. இந்த மழையுடன் சேர்ந்து மீன்களும் விழுந்துள்ளதோடு அந்த மீன்களை மக்கள் பிடிப்பதை அவதானிக்க முடிகிறது. கடந்த நாட்களில் இவ்வாறு மழையுடன் மீன்கள் விழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராஜனின் இருபத்தைந்தாம் ஆண்டு நினைவு தின நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று அனுஷ்டிக்கப்பட்டன. இந்த நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் அவர்களின் கட்சியின் தலைமை செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்பொழுது ஈகைச்சுடர் ஏற்றப்பட்டு அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நினைவேந்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் மற்றும் கட்சியின் செயற்பாட்டாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். போர் சூழலில் இவர் யாழ்ப்பாணத்திலிருந்து துணைவுள்ள ஊடகவியலாளராக பணியாற்றியுள்ளார். இதன்போது அவர் எழுதிக் கொண்டிருந்த கட்டுரை மீது விழுந்தே அவர் உயிர் துறந்தார். கொலையாளிகள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு நிமலராஜனை படுகொலை செய்த பிற்பாடு வீட்டின் மீது கைக்குண்டு தாக்குதலை மேற்கொண்டனர். இதன்போது வீட்டில் இருந்த நிமலராஜனின் தந்தை சங்கரப்பிள்ளை மயில்வாகனம், தாய் லில்லி மயில்வாகனம் மற்றும் மருமகன் ஜெகதாஸ் பிரசன்னா ஆகியோர் படுகாயமுற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பிரபல மொடல் அழகியான பியூமி கன்சமாலி தன்னுடைய தனிப்பட்ட பிரச்சனையின் காரணமாக குற்றவியல் விசாரணை திணைக்களத்தில் இன்று முறைப்பாடொன்றை பதிவு செய்தார். குற்றவியல் விசாரணை திணைக்களத்துக்கு இன்று காலை வருகை தந்த பியூமி கன்சமாலி நீண்ட நேரத்துக்கு பின் வெளியில் வந்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார். என்னுடைய தனிப்பட்ட காரணம் ஒன்றுக்காக முறைப்பாடொன்றை பதிவு செய்வதற்கு பல நேரம் எடுத்ததாகவும் தனக்கு எதிரான விசாரணை தொடர்ந்து நடைபெறுவதாகவும் தெரிவித்தார். இன்று செய்த முறைப்பாடு தொடர்பில் எதிர்காலத்தில் விரிவான விவரங்களை தெரிவிப்பதாக அவர் குறிப்பிட்டார். பியூமி கன்சமாலிக்கு எதிராக இருநூற்று எண்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான வருமான வரி செலுத்தாதற்காக விசாரணை நடைபெறுகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான வருமான வரி அவர் செலுத்துவதை தவிர்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறுகிய காலத்தில் மில்லியன் கணக்கான சொத்துக்களை சேர்த்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழில் பிறந்து இருபத்தைந்து நாட்களேயான ஆண் சிசு ஒன்று உயிரிழந்துள்ளது. இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றது. ஆதித்யன் கிருஷாலினி என்ற தம்பதிகளின் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்தது. இது குறித்து தெரிய வருகையில் குறித்த குழந்தைக்கு கடந்த முதலாம் தேதி காய்ச்சல் ஏற்பட்டது. இந்நிலையில் சிகிச்சைக்காக குறித்த குழந்தையை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சேர்ப்பித்தனர். இருப்பினும் குழந்தை சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்தது. குழந்தையின் சடலம் மீதான விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். மேலும் மூளையில் ஏற்பட்ட கிருமி தொற்றின் காரணமாக மரணம் இடம்பெற்றிருக்கலாம் என்றும் உடல்கூறு பரிசோதனையில் தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டில் வைத்து கேபியை கைது செய்து இலங்கைக்கு கொண்டு வந்த பொழுது ஊடக கண்காட்சி காண்பிக்கப்படவில்லை. இருப்பினும் செவ்வந்தி விடயத்தில் அவ்வாறு நடப்பது தவறான அணுகுமுறையாகும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குறிப்பிட்டார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் தெரிவிக்கையில், வெளிநாட்டில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டுவரப்படும் குற்றவாளி விமானத்தில் இறங்குவது முதல் எல்லா தகவல்களும் மிகவும் சுவாரஸ்யமாக ஊடகங்களில் வெளியாகிறது. ஊடக கண்காட்சி காண்பிக்கப்படுகிறது. இதற்கு முன்னர் இருந்த அரசுகள் இதைவிட பயங்கரமான குற்றவாளிகளை வெளிநாட்டில் கைது செய்து அழைத்து வந்தனர். உதாரணம், கே பி என்பவரை கைது செய்து நாட்டுக்கு கொண்டு வந்த போது அவர் எப்படி வந்தார் என்பது கூட யாருக்கும் தெரியாது. செவ்வந்தி விடயத்தில் ஊடகங்களில் வெளியாகும் செய்திகளை பார்க்கும்போது பிரபலமாகுவதற்கு இதுதான் வழி என்ற தவறான உணர்வு சிறுவர்கள் மத்தியில் ஏற்படலாம். எமது நாட்டு விளையாட்டு வீரர்கள் வெளிநாடுகளில் சென்று பதக்கங்களை வென்று வரும்போது அவற்றுக்கு ஏன் முக்கியத்துவம் வழங்கப்படவில்லை? நான் ஊடகங்களை எல்லாம் குற்றம் சாட்டவில்லை. போலீசார் இதை ஊடக கண்காட்சியாக மாற்றியுள்ளதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் அடிப்படையில் ஒரு இனவாத கட்சி என்றும் மாகாண சபை தேர்தலை நடத்தினால் தனது இனவாத வாக்கு வங்கியில் வீழ்ச்சி அடைந்துவிடும் என அந்த கட்சி அஞ்சுவதாகவும் அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான சி அ ஜோதிலிங்கம் தெரிவித்தார். மாகாண சபை தேர்தல் அடுத்த வருடம் இடம்பெறும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஒரு அமைச்சர் அடுத்த வருடம் மார்ச் மாதம் நடத்தப்படும் என்று கூறியுள்ளார். அமைச்சர் கூறியது போல அடுத்த வருடம் மார்ச் மாதம் நடத்துவதாயின் அது தொடர்பான சட்ட திருத்தம் உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டும். பொதுவான கருத்து பழைய தேர்தல் முறைப்படி நடத்தப்பட வேண்டும் என்பது என்றும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அரசாங்கத்தை பொறுத்தவரை மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தயக்கம் காட்டுவது போல தெரிகிறது. இதற்கு பிரதானமாக இரண்டு காரணங்கள் இருக்கிறது. ஒன்று, தமது வாக்குகள் குறைந்துவிடும் என்ற அச்சம். இரண்டாவது, தமிழர்களுக்கு ஒரு அரசியல் களம் கிடைத்துவிடும் என்ற அச்சம். வாக்குறுதிகளில் ஊழல் ஒழிப்பு, போதை வஸ்து ஒழிப்பு என்பன தொடர்பில் சில முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகிறது. குறிப்பாக பெருந்தேசியவாதிகள் மாகாண சபை முறை தமிழர் மக்களுக்கு ஒரு அரசியல் களமாகிவிடும் என்பதால் மாகாண சபை முறையை விரும்பவில்லை என்றும் அவர் இதன்போது குற்றம் சுமத்தியுள்ளார்.
மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் நடத்த வேண்டும் என்ற முடிவில் அமைச்சரவை உறுதியாக உள்ளதாக நீதியமைச்சர் சட்டத்தரணி archuna நாணயக்கார தெரிவித்தார். எனினும் எந்த முறையில் தேர்தல் நடத்தப்படும் என்பது பற்றி முடிவெடுக்கப்படவில்லை என்று அவர் தெரிவித்தார். அதேவேளை புதிய அரசமைப்பு இயற்றப்படும் என தேசிய மக்கள் சக்தியால் வழங்கப்பட்ட உறுதிமொழி நிறைவேற்றப்படும் என்றும் அதற்கான கால எல்லையை சரியாக குறிப்பிட முடியாது என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.